நான் என்று பின்னாடி வந்தால்தான் என்னை குறிக்க முடியும். அதனால் என்னை என்று குறித்து நான் தாழ்படுகின்றேன். சடங்கு சம்பிரதாயங்கள் சித்த சபையில் இணைந்தவருக்கு அவசியமா? அதேபோல் ஒரு நிலை சொல்வார்கள், அதாவது சகுனம், சகுனம் என்று சொல்வார்கள். அதுவும் தொடர்பாளர்களுக்கு எப்படி அதை தவிர்த்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று அவசியமா என்று கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்பாதம் பணிகிறேன்.
நல்ல அருளாற்றலோடு பிரபஞ்ச மகாசபையின் ஆதி சிவசூட்சம நூலினுடைய அற்புத உரை கேட்டு அகத்தியன் சொல் கேட்டு சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றல் கொண்ட தவ உரை கேட்டு சபையோடு நற்தொடர்பு கொண்டு சபையில் வந்தமர்ந்து பூஜை புனஸ்கார நெய்வேத்திய தவ நிகழ்வுகள் கொண்டு பிரபஞ்ச மகா சபையே உயர் சபை என்றெண்ணி நகரங்கள் தாண்டி அமர்ந்த பொழுதும் கிளைச்சபையில் நடைபெறும் அற்புதமான சற்சங்க விழாவிற்கு சித்தனை காண வேண்டும், சிவ அகத்தியனை காண வேண்டும், சிவ அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானை காண வேண்டும் என்று அவாவோடு வந்து அமர்ந்த சீடனை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
உரைத்தாய் நல்வினா, சகுனமது சிவசபையை சார்ந்த சீடர்களுக்கு உண்டா, காலங்கள் உண்டா என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உரைத்தோமே, நடுநிசி உணவருந்தும் நிலைக்கு முன்பாக, நடுப்பகல் நிசி உணவருந்தும் நிலைக்கு முன்பாக உரைத்தோமே, ஜாதகத்தை கிழித்தெறிகின்றோம் அகத்தியன் என்று. காலங்களும் நேரங்களும் சகுனங்களும் சிவசபையில் சீடர்களாக உன்னத உயர் நிலை கொண்ட அற்புத சித்தனின் தாழ்பணிந்து சிவமாயவனை நினைத்து தாழ்பணிந்து வருகின்ற சீடர்களுக்கு சகுனங்களும் காலங்களும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வேளையையும் நற்காலங்களாக நற்வேளையாக திதி நடைபெற்று கொண்டிருந்த பொழுதும் திதியின் இறுதி வடிவத்தில் பூஜை நிறைவு பெற வேண்டும் என்ற அந்நிலை இருந்த பொழுதும் திதியினை பல்வேறு நாளிகை பொழுதுகள் நீட்டித்துக் கொடுக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத காலகட்டம் அமர்ந்திருக்கின்ற பொழுது எச்சீடனுக்கும் கட்டங்கள் அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சகுனங்களும் நேரங்களும் காலங்களும் இகலோகத்தில் மட்டும் உழன்று வந்து கொண்டு இகலோக சாக்கடை நிலைகளுக்குள் உழன்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவனுக்குத்தான் சகுனங்களும் கர்ம வினைகளும் வேலை செய்யும். கர்ம வினைகளை வேறறுக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருவனை சித்தனாக மாற்றுவதற்குரிய பணிகளிலே சிவமகா வாலைச்சித்தனோடு அகத்தியன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவனுக்கு வழங்கப்படும் காலங்கள் அனைத்தும் நற்காலங்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுகளை கூட நீட்டித்து வைத்து பூஜை நைவேத்தியம் வழங்குகின்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. உணர்த்தப்படும், உணர்விக்கப்படும், ஒவ்வொரு சீடனுக்கும் உணர்விக்கப்படும். காலகட்டங்களிலிருந்து வெளிவந்து கால தேவனை, காலனை தன் காலால் மிதிக்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற சிவமகா வாலைச்சித்தனை வணங்குகின்ற பொழுது எக்காலத்தை கண்டு அஞ்ச வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இன்னும் ஒரு சூட்சமத்தை உரைக்கின்றோம் அகத்தியன். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனை நிர்வகித்து அச்சித்தனுக்கு பேராற்றலை சிவமும் பார்வதியும் வழங்குகின்ற பொழுது உலகோர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக ஒரு சித்தன் வினவினான். சந்தேக நிலை கொண்ட மானிடர்கள் போல் அல்லாது உலகோர் அறிய வேண்டும் என்னும் ஒரு சித்தன், இவனுக்கு மட்டும் அதென்ன அத்துணை ஆற்றலை பூ உலகில் பூலோகத்தில் இருக்கக்கூடியவனுக்கு வழங்குகின்றீர்கள், அச்சபைக்கு மட்டும் எத்துணை பேராற்றலை ஏன் வழங்குகிறீர்கள்? அப்படி என்ன இவன் என்ன பெரும் சித்தனா, பெரும் முனிவனா, எங்கு சென்று தவம் இருந்தான், என்ன செய்தான், சூட்சமத்திலே கானகம் கூட செல்லவில்லையே என்று சிவத்திடம் சண்டையிட்ட சித்தர்களுக்கு சிவம் உரைத்தான். எமை ஆளும் நிலைதனை பெற்றவன் சித்தன் என்று சிவம் உரைத்தான். அப்படி அவ்வாறு உரைத்ததோடு மட்டுமல்லாது திருக்கைலாயத்தில் சிவபெருமான் அமர்ந்து ஆற்றுகின்றாரே பணி, நற்கதி மோட்சகதி அடைய வேண்டி வரிசை கோர்த்து வந்து நிற்கின்ற ஆன்மாக்கள் நிற்கின்றனவே, அத்தகைய ஆன்மாக்களுக்கு சிவப்பணி நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அப்பணிதனை சிவபெருமான் இவன் கரங்களில், சிவமகா வாலைச்சித்தனின் கரங்களில் கொடுத்து சிவம் அமர்ந்த சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமே அவன் பணியை கொடுத்த பிறகு சித்தனுக்கு என்ன வேலை அவ்விடத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு சித்தனுக்கு என்ன வேலை? அவன் தாழ் பணிவதே அனைத்து சித்தர்களின் வேலை. யாம் உரைத்தோமே யுகமாற்ற நிகழ்வு கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்திய அவதார சித்தன் என்று. என்றோ அழிந்திருக்கும் கலியுகம் அகத்தியன் உரைக்கின்றோம். என்றோ அழிந்திருக்கும் கலியுகம் அழியா நிலையில் யுகம் அழியா மாற்ற நிகழ்வு ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் ஆற்றல் கொண்ட ஆன்மீக இறை தத்துவம் புகுந்து அவனை அவன் அழிக்கின்ற பொழுது யுகம் அழியும் என்ற அற்புதமான தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற ஆயுதத்தின் மூலமாக யுகமாற்ற நிகழ்வினை நடந்து கொண்டிருக்கின்றது இச்சபைதனில் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
ஆதிசேஷன் அமர்ந்து இவனை அரவணைத்து பாற்கடலில் இருந்து எழுந்த சூட்சமத்தை உரைக்கின்றோம். எங்கும் அகத்தியன் உரைக்கவில்லை, சூட்சமத்தினை உரைக்கின்றோம்.
எவ்வாறு இச்சபைக்கு இவ்வாற்றல் கிடைத்தது? பாற்கடலை கடைந்த பொழுது எழுந்த அற்புதமான அத்தகைய அமிர்தத்தினை உண்டவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் அறிவிக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் அவ்வுணவினை அமிர்தத்தினை உண்டு யுகமழியா நிலைதனை பரந்தாமன் அழித்தே தீருவேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பரந்தாமனையும் தடுத்து நிறுத்திய பேராற்றல் கொண்ட ஆற்றலே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆற்றல்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்றால் யார்? ஒட்டுமொத்த புண்ணியங்கள் எப்படி எவ்வாறு சிவம் தோன்றிய யுகம் தோன்றிய காலம் முதல் இருந்த புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து வைத்த ஆற்றலே சிவமகா வாலைச்சித்தன் உரைத்தான். முகப்பு உரைதனிலே சிவமகா வாலைச்சித்தன் உரைத்தான். அவ்வாறு அவ்வாற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டிருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுக்குள் அத்துணை ஆற்றலும் அடக்கம் என்கின்றபடியினால் பரந்தாமன் சிவம் சொல் கேட்டு ஒதுங்கி நின்று யுகமாற்ற நிகழ்விற்கு உறுதுணை புரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். சிவசபையிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடக்கின்ற பொழுது தேவேந்திரன் எழுந்தான். என்ன நடக்கின்றது பிரபஞ்ச மகாசபையிலே, பூவுலகிலே? ஏதோ சபை என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றார்களே, சென்று பார்ப்போம் என்று வந்தான். பார்த்தான், நின்றான், சிலையாய் நின்றான், அமர்ந்தான் இயல்பு கொடிமரத்தின் அடிவாரத்தில் தவத்தில் தேவேந்திரன். அவனோடு எவன் வந்தான்? யமன் வந்தான். கயிற்றினை, தன் கரம் இருக்கும் கயிற்றினை இன்னொரு சித்தனுக்கு, இகலோக வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சித்தனுக்கு, சூட்சமமாய் சிவமகா வாலை சித்தனுக்கு சிவம் வழங்கி இருக்கின்றாரே, என்ன கயிறது? பாசக்கயிறு. யமதர்மராஜனுடைய கரத்தில் இருக்கும் பாச கயிறினை சுமந்து நிற்கும் ஒற்றை சித்தன் சிவமகா வாலை சித்தன் என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் வந்தான், ஏறெடுத்து பார்த்தான். தன் கயிற்றை தாரை வார்த்துவிட்டு இயல்பு கொடிமரத்தின் அடிவாரத்தில் தேவேந்திரனோடு தவம் கொண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அமர்ந்த சபைதனில் இவன் அமரனாய் அமர்ந்த சபை, அமரர்களின் தலை அமர்ந்த சபையில் இவன் கால் பிடிக்கின்ற பொழுது, இவன் கால் பிடித்து தவம் அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகதீஷா.
அக்கயிறு எங்கிருக்கின்றது? எங்கும் இல்லை, இயல்பு கொடிமரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் தாங்கிய பதாகையில் தொங்கிக் கொண்டிருக்கும் நானே நான் என்னும் அகம் அறுக்கப்பட்ட சித்தன் கரங்களில் இருக்கும் நான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சூட்சமம், கூறிக்கொண்டே செல்லலாம் பிரபஞ்ச மகா சபை பற்றி. அவ்வாறு அற்புதமான அனைத்து ஆற்றலையும் தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானின் சீடர்களுக்கு நேரங்கள், காலங்கள், சகுனங்கள் இல்லை என்று அகத்தியன் இருமாப்போடு தெரிவித்து அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.